பூஜை அறையில் என்னென்ன சுவாமி படங்களை வைக்க வேண்டும் என பலருக்கும் சந்தேகம் உண்டு. சாஸ்திரப்படி பூஜை அறையில் என்னென்ன சுவாமி படங்கள் வைக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். நமக்கு மனசுக்கு பிடித்த அனைத்து தெய்வங்களின் படங்களை வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாம் என்பதை பற்றி பார்ப்போம். வீட்டில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய தெய்வ படங்களில் குல தெய்வத்தின் படம் மிக முக்கியமானது. பிற தெய்வங்கள் கிரக சூழ்ச்சியால் விலகி போனாலும் குலதெய்வம் நம்மை எந்த காலத்திலும் காப்பாற்றும் என்பது நம்பிக்கை. குலதெய்வத்திற்கு அடுத்தபடியாக நம்மை கை கொடுத்து காப்பாற்றுவது நம்முடைய இஷ்ட தெய்வங்களாகும். முதலில் முழுமுதற் கடவுளான விநாயகர், அவர்தான் காரிய தடைகளை நீக்கி நமக்கு வெற்றி தருபவர். அடுத்ததாக வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமான் திருமணமானவர்களின் வாழ்வில் மகிழ்ச்சியை தருபவரும் இவரே. அடுத்ததாக அர்த்தநாரீஸ்வர், குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழ வணங்க வேண்டியவர் இவரே. குடும்பத்தில் பிரச்சனை, பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர இவரை வணங்கி வந்தால் விரைவில் ஒன்று சேருவர். அடுத்ததாக ஸ்ரீ லக்ஷ்மியுடன் கூடிய நாராயணன், வாழ்வு வளம் மற்றும் பரிபூரண மகிழ்ச்சியை வழங்கும் ஸ்ரீ லக்ஷ்மியுடன் கூடிய விஷ்ணு பகவான். அடுத்ததாக அம்பிகையுடன் கூடிய சிவபெருமான். இதுவே எல்லா வடிவங்களைக் காட்டிலும் மிகவும் சிறந்தது. இதனை வைத்து வணங்கி வர குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் உண்டாகும். குடும்பம் ஒற்றுமையுடன் செழித்து வளரும். அடுத்ததாக பசுவுடன் கூடிய கிருஷ்ணர். கிருஷ்ணன் மற்றும் பசு பரமார்த்த மற்றும் பக்தி பாதையில் நடத்துகிற ஆண்டவர், ஆற்றலும் அருளும் அளிக்கும். அடுத்ததாக தட்சணாமூர்த்தி, ஞானத்தினை போதிக்கும் தட்சணாமூர்த்தியின் படம் வீட்டில் வைத்து வணங்கி வழிபாடு செய்வது நன்று. இதனால் அறிவும் ஞாபக சக்தியும் உண்டாகும். கல்வி ஞானம் கிட்டும். ஞாபக மறதி உடைய குழந்தைகள் வணங்க வேண்டிய வடிவம் இதுவே. கல்வி, செல்வம், வீரம் மூன்றும் கிட்டும். அடுத்ததாக சரஸ்வதி தேவியின் படம் கட்டாயமாக வீட்டில் இருக்க வேண்டும். இதனால் குழந்தைகள் மட்டுமல்லாமல் பெரியவர்களுக்கும் பேச்சுத் திறமையும் எழுத்துத் திறமையும் உண்டாகும். நமது வளமான வாழ்விற்கு வாணி வழிகாட்டுவாள். போட்டித் தேர்வுகளில் வெற்றி உண்டாகும். அடுத்ததாக அலர்மேல்மங்கை தாயாருடன் கூடிய வேங்கடேச பெருமாளின் படம் வீட்டில் வைத்து வணங்கி வரலாம். இதனால் வியாபாரத்தில் நல்ல வருமானமும் சுகமான வாழ்க்கையும் அமையும். மேற்கண்ட படத்துடன் லட்சுமியின் படமும் இருப்பது மிகவும் சிறப்பானது. அடுத்ததாக அன்னம்பாலிக்கும் அன்னபூரணியின் படம் நாம் அவசியம் வீட்டில் வைத்து வழிபாடு செய்தல் மிகவும் சிறப்பானது. இதன் மூலம் வறுமை அகலும், பசி பட்டினி பஞ்சம் தீரும். வேலையில்லாமல் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அடுத்ததாக தனித்த உருவத்துடன் காணப்படும் படங்கள் என்றால் காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி, பால திரிபுர சுந்தரி மற்றும் லலிதாம்பாள், அஷ்டலட்சுமி ஆகிய அம்பிகை படங்களும் முக்கியமாக இருக்க வேண்டும்.
பின்னர் வீட்டில் வலம்புரி சங்கு இருந்தால் அந்த சங்கில் அரிசியோ அல்லது ஜலமோ வைத்து பூஜிக்க வேண்டும். சங்கை காலியாக வைக்கக்கூடாது. சங்கின் நுனி கிழக்கு திசை நோக்கி இருக்க வேண்டும். ஒரு ஜான் கட்டை விரல் அளவுக்கு மேல் உள்ள விக்கிரங்கள் வைப்பதாக இருந்தால் கண்டிப்பாக தினசரி அன்னம் வைத்து பூஜிக்கப்பட வேண்டும். தினசரியோ அல்லது வாரம் ஒரு முறையோ அபிஷேகம் செய்ய வேண்டும் என சாஸ்திரம் கூறுகிறது. இவ்வாறு செய்வதால் கர்ம வினைகள் நீங்கி புண்ணியம் சேரும். குடும்பத்தில் வளமான நிம்மதியான வாழ்க்கை உண்டாகும்.